அதாவது வெள்ளை சர்க்கரைன்றது நீங்க நல்லா சர்க்கரையை கரைச்சிட்டு ஒரு பத்து நாள் வச்சிருந்துட்டு, பத்து நாள் இல்ல ஆறு மாசம் வச்சிருந்துட்டு அது உறையுதா கரையுதான்னு மட்டும் பாருங்க.
ம். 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 ஓகே.
சித்தர்கள் நூல்ல பயங்கரமா போட்டிருக்காங்க. நான் இதை உருவாக்குறது இல்லைங்க, நான் உருவாக்குனா ஒரே கலர்ல உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவேன்.
வெள்ளையா ஒரு சில விஷயங்கள் வருது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
ஸோ இத வந்து நான் என்ன பண்றேன், நேரா உங்கள்ட்ட வந்து ஏன்னா இது ஒரு கம்ப்ளைண்ட்டா வந்தது. அதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபை பண்றதுக்காக சொல்றேன்.
ம். ம். ஒரிஜினலை விட அதிகமான நேரம் அது கீழே போய் உட்கார்ந்துருக்கு.
ம்.
அடியில உட்கார்ந்தாதான் ஒரிஜினல்னு நிறைய பேரு, எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. நாற்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தாறு வயசு, முப்பத்தி எட்டு வயசு. அதாவது அப்படியே அந்த இடத்துல செத்தரலாமான் இருக்கும். ஏன்னா நான் நிறைய நேரம்
வாழ்க வையகம். நண்பர்களே, இந்த தேன் சம்பந்தப்பட்ட நிறைய சந்தேகங்களுக்கான பதிலாக ஒரு புரிதல் ஏற்பட வேணும் அப்படிங்கிறக்காக ஒரு இன்டர்வியூ ஒன்று நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தேன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள்.
நோ.
அப்ப எடுத்து வச்ச தேனை எப்படி விற்கிறதுன்னு தெரியாம உட்காந்துருந்தேன். அப்ப வந்து யோசிச்சேன், இதுல வந்து துளசி சாறு சேர்த்து சளிக்குன்னு ஒரு தேனை கொடுத்தானா நம்மன்னு சொல்லி யோசிச்சு ஆயிரம் மரம் உள்ள போயிட்டோம்னா அதுல என்ன நடந்தாலும் வெளில தெரியாது, அந்த அளவுக்கு அடர்த்தியா இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு தேன் கூடோட அளவு குறைஞ்சது ரெண்டு அடி, அதிகபட்சம் ஆறு அடி வர கூடு கட்டும். ஒரு கூட்டுல ரெண்டு கிலோ தேன்ல இருந்து பதினெட்டு கிலோ தேன் வரை எடுத்திருக்கோம் ஒரே கூட்டுல. அது பயங்கர, அது கிலோ ஐயாயிரம் ரூபாய். இந்த போலன் மட்டும் கிலோ ஐயாயிரம் ரூபாய்.
ஓகே. நீங்க எவ்வளோக்கு மேம் குடுப்பீங்க?
<laughs> நான் ஃப்ரீயா கூட உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஓகே.
நிறைய வந்து பாத்தீங்கன்னா நைட்ல தான் இடம் விட்டு இடம் மாறி விடிகிறதுக்குள்ள கொண்டு போய் நாங்க அந்த பெட்டிகள்லாம் அதுவும் பத்து அடிக்கு ஒன்னா தள்ளி தள்ளி வச்சிரோம். உடனே துளசியை வாங்கிட்டு வந்து வேக வச்சு அந்த ஆவி எடுத்து, அது ஆவி வர்றப்பவே குளிர்ந்துருச்சுன்னா அது கெட்டு போகாது.
ம். ஸோ இந்த மாரி நெறைய விதமான வெரைட்டீஸ் ஆஃப் தேன்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஸோ இப்ப எனக்கு வந்து என்னன்னா, இத தாண்டி இந்த தேன்ல வந்து கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும் மேம். என்ன கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்க ஒரு நல்ல தேன தான் குடுக்குறீங்க.
ம்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அந்த தேன் பாட்டில கொண்டு போய் நான் வீட்ல வச்சுட்டேன்.
ம்.
வீட்ல வச்சுட்டு ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் அந்த தேன் பாட்டில் வந்து வெள்ளையா ஒரு சில விஷயங்கள் வருது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
ஸோ இத வந்து நான் என்ன பண்றேன், நேரா உங்கள்ட்ட வந்து ஏன்னா இது ஒரு கம்ப்ளைண்ட்டா வந்தது. அதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபை பண்றதுக்காக சொல்றேன்.
ம். ம்.
என்ன பண்றீங்க, கொண்டு போய் வச்சிருக்கிறேன், வெள்ளையா வந்துருச்சு.
ம்.
அத பார்க்கும்போது வெள்ள கலர்ல அந்த தேனுக்குள்ள இருக்கும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுல வெள்ள சர்க்கரைய கலந்துட்டாங்க.
ஓ.
இந்த வெள்ள சர்க்கரைய கலந்ததுனால தான் அந்த வெள்ள பாகு என்ன பண்ணுது, மேல ஃபுல்லா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
<laughs> ஓ. ஆ.
ஸோ இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அதாவது வெள்ளை சர்க்கரைன்றது நீங்க நல்லா சர்க்கரையை கரைச்சிட்டு ஒரு பத்து நாள் வச்சிருந்துட்டு, பத்து நாள் இல்ல ஆறு மாசம் வச்சிருந்துட்டு அது உறையுதா கரையுதான்னு மட்டும் பாருங்க.
ம். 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 ஓகே.
நூறு சதவீதம் எதுவுமே ஆகாது.
ஓகே. ஆ.
அதாவது மேல மிதக்கிறது குளுக்கோஸ் இருக்கு பாத்தீங்களா, குளுக்கோஸ் மட்டும்தான்.
ம். ம்.
ஏன்னா ஒயிட் சுகர்ல குளுக்கோஸ் இல்ல. ஒயிட் சுகர்ல வந்து குளுக்கோஸை போட்டு ஒயிட் சுகர் உருவாக்கல.
ஓகே. ஓகே.
ப்ரௌன் ப்ரௌன் சர்க்கரைய நிறைய பேர் நினைக்கிறோம் ஒயிட் சுகர்னா குளுக்கோஸான்னு, கிடையாது.
ம்.
ப்ரௌன் கலர்ல உள்ள ஒரு சர்க்கரைய காஸ்டிக் சோடா, மாட்டெலும்பு, சல்ஃபரு, பதினஞ்சு வகையான கெமிக்கல் போட்டு ஒயிட்டா ப்ளீச் பண்ணி கொண்டு வர்றாங்க.
ம். ம். ஓகே.
இதை வந்து நம்ம தண்ணிக்குள்ள கரைஞ்சோம்னா கரைஞ்சுதான் போகுமே தவிர மேல மிதக்காது.
ம்.
நல்ல ஜீனியை நீங்க வச்சு பாருங்க, மேல மிதக்காது.
ம்.
ஆனா இந்த தேனை பொறுத்தளவுல முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ஃப்ரக்டோஸ் தான் இருக்கு.
ம். ம். ம்.
ஃப்ரக்டோஸ்ன்றது பழச்சக்கரை.
ஓகே.
பழச்சக்கரை முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்கு. ஆனா குளுக்கோஸ் வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கு.
ஓகே.
ஒரு ப்ராடக்ட்ல முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து குளுக்கோஸ் இருக்குதுன்னா அது கொஞ்ச நாள் ஆக ஆக நீங்க கீழேயும் அது வந்து குளுக்கோஸ் மாதிரி உறைஞ்சா அது ஒரிஜினல் தேன்.
ம். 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 ஓகே.
ஆஹ் சர்க்கரை நாட்டு சர்க்கரை மாதிரி உறைஞ்சா அது டூப்ளிகேட்.
ம். ஓகே.
நாட்டு சர்க்கரை மாதிரி உறையக்கூடாது.
இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் மேம்? இப்போ ரெ ரெண்டுமே உறைஞ்சிருக்கு.
ஆ ஆமா, அதாவது
ஒண்ணு வந்து மேல வந்து வெள்ளையா இருக்கிற மாரி ஆகுதுன்ற ஒரு விஷயம் வருது.
ஆமா ஆமா
சோ இந்த நாட்டு சர்க்கரை மாரி உறையிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? எந்த மாரி பார்க்கணும் அத?
அத ஆஹ் இது அது வந்து கருப்பு கலர்ல ப்ரௌன் கலர்ல ஒரு மாதிரி உறையும். அது வந்து கொஞ்சம் இடையில வந்து கேப் விட்டு மேலையெல்லாம் தெரியும்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா கீழ இருந்து அந்த கல்கண்டாட்டம் தேன் வந்து கல்கண்டாகும்.
ம். ஓகே.
சித்தர்கள் நூல்ல பயங்கரமா போட்டிருக்காங்க. தேன் வந்து கொஞ்ச நாள் ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சிருந்தோம்னா கல்கண்டா மாறிடுமா.
ஓகே.
ஆஹ் அந்த அளவுக்கு இதுல வந்து இருக்குது. அது இன்னும் நிறைய பேருக்கு அது தெரியறது இல்ல.
ஓகே.
தேனுன்னா உறையக்கூடாதுன்னா ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அந்த காலத்துல இருந்து கம்பெனிக்காரவங்க கொடுத்து கொடுத்து பழக்கி இது உறையாது, இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனையில வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனா தேனை பொறுத்தளவுல ஒரே கலர்ல இருந்தாலும் அது ஒரிஜினல் கிடையாது.
ம்.
ஒரே கலர்ல இருக்கக்கூடாது.
அதாவது உறைஞ்சு, அதே கலர்ல உறைஞ்சிருந்தா டூப்ளிகேட்.
ஆ ஆ டூப்ளிகேட்.
அதே மாரி இந்த ஒயிட் இந்த மாரி பாயிண்ட்லாம் இருந்துச்சுன்னா, அது வந்து நல்ல தேன் தான்.
ஆ குளுக்கோஸ் மாதிரி உறையிறது நல்ல தேன்.
ஓகே.
அதே மாதிரி ஒரே கலர்ல இருந்தா அது தேனே கிடையாது.
ஓகே.
ஒவ்வொரு நேரத்திலையும் பூவுக்கு ஏத்த மாதிரி அதனுடைய கலர் மாறி மாறி கிடைக்குது, சுவையும் மாறி மாறி வருது.
ம்.
நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் போன மாசம் நல்ல டேஸ்டா இருந்தது, இந்த மாசம் வேற மாதிரி இருக்குதேன்பாங்க.
ம்.
அப்படித்தான் வரும். போன மாசம் இருந்த பூவு இந்த மாசம் இல்ல, நான் என்ன பண்ண அப்படின்னு.
தேனீட்ட தான் கேட்கணும். ஓகே. ஆ.
நான் இதை உருவாக்குறது இல்லைங்க. நான் உருவாக்குனா ஒரே கலர்ல உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவேன், ஒரே சுவையில உருவாக்கி கொடுத்துருவேன்.
ம்.
இது வந்து தேனி போய் எடுத்துட்டு வருது, எந்த பூவுல இருக்குதுன்னு எனக்கு என்ன தெரியும்?
ம்.
அது போய் எடுக்கிற பூவுல உள்ள தேனை நாங்க கலெக்ட் பண்றோம், அவ்வளவுதான்.
ஓகே.
அப்படி அப்படிதான் ஒவ்வொருத்தருக்கும் பேசி பேசி தான் புரிய வைக்கிறோம்.
ஓகே.
இதை வந்து இன்னும் எவ்வளவு நேரம் பேசி புரிய வைக்கிறது எனக்கும் தெரியல.
ஓகே. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா, இந்த ஒரு விஷயம் தான் வந்து நெறைய பேர்ட்ட வந்து ஒரு கேள்வியா வந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
தேன் வந்து ஏன்னா நல்ல தேன் வந்து உறையாது. இது உறையுது, இது கெட்ட தேனு அப்படின்ற மாரி அவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு, அதுல எந்த ஒரு ஆராய்ச்சியும் செய்யாம, அவங்களா ஒரு முடிவு எடுத்து, இதுதான் சரின்னு நம்பி அத கேட்கும்போது அக்செப்ட் பண்ண முடியாம இருக்கு.
ம். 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 ஆ. ஆம். ம். ம்.
சோ அதுக்காக தான் அந்த கேள்விய நான் உங்கட்ட கேட்டேன்.
ஆ நம் ஆ இங்க வந்து நம்ம யூனிவர்சிட்டி நம்ம டிஎன்ஏயு கோயம்புத்தூர்ல உள்ள ப்ரொஃபசர் சீனிவாசன் சார் முதற்கொண்டு இதுல நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ சொல்லுங்க.
யாரு மேம்?
டாக்டர் சீனிவாசன் சொல்லி பீ கீப்பிங்ல தேனி வளர்ப்புல நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, பயங்கரமா டெடிகேஷனா பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
அதே மாதிரிதான் டாக்டர் சுரேஷ் மதுரையில.
ஓகே.
இவங்க எல்லாருமே வந்து அதாவது நான் அவங்களே வந்து பாத்தீங்கன்னா பத்து போன் எனக்கு நார்த் இந்தியால இருந்து வருது மேடம்.
ம்.
உறையுது, ஏன் உறையுது, ஏன் உறையுதுன்னா தேன்னா உறையும்பா அப்படின்னு சொல்லி சொன்ன அப்படின்னு சொல்லி நம்ம அவ்வளவு சொல்ல வேண்டியதா இருக்குது.
ஆ.
ரெண்டாவது, நம்மளுக்கு பைபிள் மாதிரி, பகவத்கீதை மாதிரி, குரான் மாதிரி தேன் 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 சார்ந்த தேனி வளர்ப்புக்குன்னு ஒரு புத்தகம் குரான், ஒரு பைபிள், ஒரு பகவத்கீதை வந்து உலக அளவுல உருவாக்கியிருக்காங்க.
ம். ம். ஓ.
அதோட பேஜை எடுத்து உடனே எனக்கு சார் அனுப்புனாங்க.
ம்.
இதுல வந்து முக்கியமான விஷயமே ஓ தேன் வந்து கிறிஸ்டல் ஆகும், இது அவ்வளோ தெளிவா போட்டிருக்காங்க நம்மளுடைய அந்த புத்தகத்துல.
ம். ஓகே.
ஏன்னா உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரே புத்தகம் தான் தேனி வளர்ப்புக்கு.
ஓகே.
அந்த பெரிய அந்த புத்தகத்துல போட்டிருக்க அந்த பேஜோட அந்த இதோட எனக்கு எடுத்து அனுப்புனாங்க.
அப்போ தேனீ தேன் வந்து உறையும். உறைந்தாலும் அது நல்ல தேனு தான்.
உறையும், உறைஞ்சா நல்ல தேன்.
அதே இது கருப்பு கலர்ல அதே தேன் கலர்ல உறைஞ்சா அது நல்ல தேன் கிடையாது.
ஆஹ் அதாவது சக்கரை மாதிரி, நாட்டு சக்கரை மாதிரி கருப்பா உறைஞ்சா அது வந்து கிடையாது.
Okay ma'am.
ம் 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 ம்
அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மேம், நான் தேன எடுத்தேன். எடுத்து ஒரு கிளாஸ்ல இருக்க தண்ணீல ஊத்துனேன்.
ம் ஓ
அது வந்து மிக்ஸ் ஆகல. அது என்ன போய் உள்ள போய் தங்குது. சோ அந்த மாரி இருந்துச்சுன்னா அது டூப்ளிகேட் அப்படின்ற மாரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. சோ அத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ம் ம் அதாவது நிறைய பேர் வந்து நான் இங்க வந்து ஊட்டி போறப்ப கூட ஒரு இடத்துல தேன் அடைய பூரா கருத்த அடைகளை பூரா வச்சு சக்கரை தண்ணியை ஷைனிங் ஆக்கி உள்ள தேனை ஊத்தி உள்ள அதாவது சக்கரை தண்ணியை ஊத்தி வித்துட்டு இருந்தாங்க.
ம்.
நான் போய் வாங்கி கையில வாங்கி லிக் பண்ணி, ஏன்னா நான் வந்து மோந்து பார்த்தாவே சொல்லிடுவேன், இல்ல லிக் பண்ணேன்னா நூறு சதவீதம் நூத்துக்கு இருநூறு சதவீதம் ஒரிஜினல் டூப்ளிகேட் என்னுடைய இந்த லேப் சொல்லிடு.
ஓகே.
இது பெரிய லேபு.
<laughs> ஓகே.
ஏன்னா இப்போ உப்பு போடலைன்னா எந்த லேபுக்கு கொண்டு போறோம்?
ரைட்.
உப்பு பத்தலைன்னா இந்த லேப் தானே சொல்லுது.
கண்டிப்பா.
அப்ப ஒரிஜினல் டூப்ளிகேட் எனக்கு இந்த லேப் சொல்லும்.
ம்.
சொல்லி நான் சொன்னேன், இல்லைங்க டேஸ்ட் பார்த்துட்டு டூப்ளிகேட்டே அப்படின்னு.
ம்.
உடனே அவரு சொல்றாரு, அவர் உடனே கண்ணாடி டம்ளர் எடுத்தாரு.
ம்.
அதை வந்து இந்த தேனை எடுத்து ஸ்பூன்ல எடுத்து சல்லுன்னு விட்டாரு. உள்ள போய் உட்காருது.
ம்.
இது ஒரிஜினலுங்க, ஒரிஜினல்னா உள்ள போய் உட்காரணும், டூப்ளிகேட்னா கரைஞ்சிரும்னாரு.
ம். ம்.
நான் அப்படியே பேசாம வந்துட்டேன். ஏன்னா தேன் எடுக்கிறப்ப அந்த அடைகள்ல தேனி வந்து தேனை ஃபுல்லா ஃபில் பண்ணி மெழுகு போட்டு ஃபுல்லா கம்ப்ளீட்டா சீல் பண்ணிட்டா அது வந்து எத்தனை வருஷம்னாலும் கெட்டு போகாது.
ம். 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 சீல் பண்ணிரும். ம்.
அடர்த்தி ஜாஸ்தியா இருக்கும். அடர்த்தி ஜாஸ்தியா இருந்தா எந்த பக்கமும் படுத்த வேணாம், அப்படியே இருக்கும்.
ம். ம்.
அதே நேரம் நாங்க இப்போ ஒரு இடத்துல முந்நூறு பெட்டி போட்டிருக்கோம். அதுல உள்ள ஃப்ரேமை பூரா எடுத்துருவோம். எடுத்துட்டு இதுல குறைச்சிருக்கு அதுல கூட இருக்குன்னா பார்க்க மாட்டோம். புகை போடுறப்ப ஏன்னா மேல ஃபுல்லா தேனி இருக்கும், உள்ள தேன் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. புகை போட்டு சட்டத்தை எடுத்து எடுத்து கொடுத்துட்டு பாதி சட்டங்கள்ல சீல் பண்ணாம இருக்கும். சீல் பண்ணலைன்னா பக்குவப்படுத்தப்படலைன்னு அர்த்தம்.
ம்.
அந்த தேன் நீர், அதாவது நீர்ச்சத்து கூட தான் இருக்கும், தண்ணியா தான் இருக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
ஆஹ் அதே நேரம் சீல் பண்ணிட்டா அடர்த்தியா இருக்கும். அப்படி எடுக்கிறப்ப சில நேரங்கள்ல தண்ணியா வரும். அதே மாதிரி இந்த மாதிரி மழை காலத்துல எடுக்கிறப்பவும் தண்ணியா தான் வரும். நீர்ச்சத்து கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அந்த தேனுக்கே நீர்ச்சத்து அதிகமா இருக்கும்.
ஓகே. ஓகே.
அப்படி எடுக்கிற தேனை கொண்டு போய் விட்டோம்னா பிரிஞ்சு போயிரும். நான் யோசிச்சேன், அதை விட்டு நம்ம சுத்தமா ஒரிஜினல் நேரடியா எடுக்கிறது அதை விட்டோம்.
ம். ம்.
அதே நேரம் நான் சொல்வேன், அதாவது தப்பு.
அப்ப இந்த மெத்தடே தப்பு தப்புன்றீங்களா?
ஏன்னா நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஓகே. ம்.
அதிரசத்துக்கு பாகு காய்ச்சறாங்க இல்லையா, அதிரசம்னு ஒரு பலகாரம் செய்வாங்க, கம்பி பாகுல பாகு காய்ச்சி அந்த பாகை எடுத்து கொண்டு போய் உள்ள விட்டா இதை விட பத்து நிமிஷம் அது எக்ஸ்ட்ரா உட்காந்துருக்கு உள்ள.
ம். ஆமா. ம், ம், ம். ம். ஓகே.
ஒரிஜினலை விட அதிகமான நேரம் அது கீழே போய் உட்கார்ந்துருக்கு.
ம்.
அடியில உட்கார்ந்தாதான் ஒரிஜினல்னு நிறைய பேர் பாத்தீங்கன்னா விட்டு பார்த்துட்டு நம்மள்ட்ட கேட்க மாட்டாங்க, இது டூப்ளிகேட் தேனு அப்படின்னு சொல்லி உடனே மெசேஜ் உடனே மெசேஜ் போட்டுருவாங்க.
ம். ம். ம்.
ஐயோ, அதனுடைய புரிதல் வந்து இன்னும் யாருக்குமே தெரியல.
ம்.
இதை எப்படி கொண்டு போறதுன்றது எனக்கு தெரியல. அவ்வளோ பெரிய புத்தகத்துல போட்டிருக்காங்க, அதே மாதிரி அதுலயும் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
தேன் வந்து அதாவது கெமிக்கல் டெஸ்ட்ல மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரா கண்டுபிடிக்க முடியும். கெமிக்கலை யாரும் ஏமாத்த முடியாது, அதை அப்படியே காட்டி கொடுத்துரும்.
ஓகே. மேம் இப்போலாம் நெறைய விஷயம் பண்றாங்களே மேம். இப்ப என்னன்னா தேன தூக்கி ஒரு இதுல முக்கிட்டு பத்த வச்சு பார்க்குறாங்க.
ஆஹ் அதெல்லாம் கிடையாதுங்க சார். ஒரு நெருப்பு எரிஞ்சிட்டு இருப்ப நெய்யை ஊத்தினாலும் எரியும், சர்க்கரையை போட்டாலும் எரியும், ஜீனியை போட்டாலும் அது எரியும், நெய் தேனை ஊத்தினாலும் எரியும்.
ஓகே. அப்ப இது எல்லாமே பொய் தான்.
போய் எதுவுமே கிடையாது பிராக்டிக்கல் டெஸ்ட்.
பேசுறது எல்லாமே.
அதே மாதிரி சில பேர் இந்த தண்ணிக்குள்ள விட்டு ஹெக்ஸகோனல்ல வருதுன்னு நான் நாட்டு சர்க்கரை காய்ச்சிட்டு அதை கொண்டு போய் விட்டு அதை யாராவது விட்டு காமிங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் அதுலயே வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தேன்.
ஆமா. ஓகே. இல்ல இந்த வீடியோ நானும் பார்த்திருக்கேன் நானு.
ஆமா, ஹெக்ஸகோனல்ல
ஆக்சுவலா போட்டா அது வந்து இந்த ஒரு ஹெக்ஸாகன் பாயிண்ட் வரும் அப்படின்னு. அது அந்த மாரி வந்தா தாங்க இது ஒரிஜினல் தேன் அப்படின்னு.
இல்ல, சர்க்கரையை போ போட்டாலும் அதே ஷேப்ல தான் வருது, அதே ஷேப்ல தான் வருது.
ம். சரி.
அப்ப அது மாதிரி இந்த டெஸ்டுகள் எல்லாமே கிடையாது. நாய் நக்காதுன்னுவாங்க. எங்க நாய் வந்து எப்ப ஒரு சொட்டு விழுந்தாலும் உடனே ஓடி வந்து எடுத்துட்டு போயிடும்.
ம்.
தேன் எடுத்துட்டு வர்றப்பவே, அதாவது ஃபேக்டரிக்குள்ள கம்பெனிக்குள்ள கிடையாது, தோட்டத்துல உள்ள நாய் அங்கிருந்து உதறி இது பண்றப்போ ஒன்னு ரெண்டு அப்படி கீழே விழுகிறத பூரா அதுதான் வந்து எடுக்கும்.
ம்.
அது மாதிரி அது அந்த மாதிரி இதுகள் எல்லாமே தவறானதுதான், தவறுதான் அது.
ம். ஓகே. ம்.
ஆனா கெமிக்கலை யாராலையும் மாத்த முடியாது, அதை அப்படியே பிரிச்சு கொடுத்துரும்.
Okay ma'am. இது வந்து ஆனா இப்ப அவங்க வந்து அந்த லாபத்துக்காக அந்த மாரி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்றாங்க அப்படின்னு.
ம் ஆமா ஆமா,
ஏன் நீங்களும் பண்ணலாமே! பண்ணா இன்னும் கொஞ்சம் காசு வரும்ல?
அப்படியெல்லாம். ஏன்னா இது வந்து பிறந்த குழந்தைக்கு முதல் உணவா தொட்டு வைக்க சொல்றேங்க சார்.
ம்.
ஏன்னா இது அந்த தாய்ப்பால் சீம்பால் இருக்கு இல்லையா, அது அடர்த்தி ஜாஸ்தியா இருக்கும், புரோட்டீன் அதிகம் உள்ள அந்த உணவை ஜீரணம் பண்ணணும்னா இந்த தேனை தொட்டு வச்சுட்டு தாய்ப்பால் கொடுத்தா ஜீரணம் ஆயிரும்.
ம். ஓகே.
இது அவ்வளவு பெரிய ஜீரண சக்தி உள்ள ஒரு உணவு பிறந்த குழந்தை கொடுக்கறது. இது வந்து எல்லாருக்கிட்டையுமே நான் ட்ரைனிங் கொடுக்குறப்ப சொல்வேன், விவச நல் வியாபாரியா இருங்க, ஆனா நல்ல வியாபாரியா இருங்க. அது ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் எல்லாரும் வியாபாரம் பண்ணி பொழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், ஆனா நல்ல வியாபாரியா இருக்கணும். அது ஒன்னை மட்டும் எல்லாரும் செய்யுங்கன்னு தான் சொல்வேன்.
ம். ம்.
அந்த மாதிரி நல்ல வியாபாரியா இருக்கணும். நம்ம வந்து எவ்வளோ காலம் வாழ் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோன்றது இன்னைக்கு ரொம்ப ஈஸி. நோய் இல்லாம யாரு இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா யாருமே கை தூக்க மாட்டாங்க.
ம்.
அதுதானே முக்கியம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு வாரத்துல மட்டும் எங் எங்க எங்க ஏரியாவுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. நாற்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தாறு வயசு, முப்பத்தி எட்டு வயசு, இப்படி நாலு பேர் இறந்துருக்காங்க ஹார்ட் அட்டாக்ல. இன்னைக்கு நான் வந்து எத்தனை ஒரு லட்சம் சம்பாரிச்சேன்ல, எத்தனை நாள் என் பிள்ளைக்கு என்னன்னா இன்னைக்கும் எங்க அம்மா கிட்ட படுத்துக்கிட்டே பேச முடியாது. ஏன்னா என்னத்தா முடியலையான்னு கேட்பாங்க. அந்த ஒரு விஷயத்த என் பிள்ளைக்கு நான் கொடுக்கணும். அப்ப நான் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும். அது அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் எல்லாருக்கும் சொல்வேன். என் பிள்ளைய தொண்ணூத்தாறு, எங்க ஐயா தொண்ணூத்தாறுல இறந்தாங்க, தொண்ணூத்தாறு வயசுல.
ம்.
என் பிள்ளை தொண்ணூத்தேழு வயசு வரை நான் வாழ வைக்கணும் அப்படின்னா நான் நல்ல உணவை என் பிள்ளைக்கு கொடுப்பனா இல்ல கெட்ட உணவை கொடுப்பனா?
ம். ம். சூப்பர்.
அப்படிதான் வந்து எல்லாரையும் சொல்வேன்.
ம்.
அவங்கவுங்க நினைச்சீங்கன்னா போதும், நம்ம நாடே நல்லா இருக்கும்.
ம். ம்.
ம்.
இல்ல மேம், பெரிய விஷயம். ஆக்சுவலி ஒரு தொழில் வந்து ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன் மேம்.
ம்.
அந்த தொழில ஆரம்பிச்சு ஆரம்பிக்கும்போது எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமா இந்த தேனீ வளர்ப்பு வந்து தேனீகளை உற்பத்தி பண்ணி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அந்த தொழில வந்து நம்ம கொண்டு போயிட்டே இருக்கும்போது, இத விட அடுத்த கட்டத்துக்கு போணும். அத விட அடுத்த கட்டத்துக்கு போணும்னு சொல்லிட்டு, கொஞ்சம் கொஞ்சமா நல்ல விஷயங்களையும் சேர்த்து கெட்ட விஷயங்களும் ஆட் ஆகிட்டே வரும்.
ம். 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 ம்.
இது ஒரு கட்டத்தில போய் பார்க்கும்போது என்னன்னா, அது மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட்டா இருக்கும். கடைசியில அந்த ப்ராடக்ட்ட பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஒரு கெமிக்கலா வந்து உருவாயிரும்.
ம். ஆமா, ஆமா.
ஸோ இது வந்து இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இத்தன வருஷங்களா இந்த விஷயங்கள இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க பண்ணியிருக்கிறீங்க.
ஆ.
இப்ப எனக்கு கடைசியா ஒரே ஒரு கேள்வி மேம்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறீங்க.
ம்.
அதாவது ஒரு நாவல் தேன் எடுக்கிறதுக்கு இங்க இருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது பெட்டிகள ஒரு லாரியில எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு, பாம்பெல்லாம் மிதிச்சு, <laughs> இந்த மாரி விஷயங்கள்லாம் பண்ணி, அதே மாரி எங்கெங்க எந்தெந்த இடங்கள்ல வந்து எந்தெந்த ம மரங்கள் இருக்கு, அந்த மரங்கள்ல பூ இருக்குன்னு சொல்லி இவ்வளவு விஷயங்கள கஷ்டப்பட்டு பண்ணி அந்த தேன சேகரிச்சு கொண்டாந்து, மக்களுக்கு எந்த ஒரு பிரிசர்வேட்டிவும் இல்லாம, எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாம
ம். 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 ஆ, அதுதான் முக்கியம். பிரிசர்வேட்டிவ் இல்லாம நான் குடுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் ஒன்னொன்னையுமே பார்த்து பார்த்து பண்றேன்.
இவ்வளவு பிரிசர்வேட்டிவ், கெமிக்கல் எதுவுமே இல்லாம பதினெட்டு வருஷமா குடுக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருக்கு.
ஆ. ஆ. ம்.
குடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ம்.
நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
இவ்வளவு தூரம் உண்மையா இருக்கிற உங்கள்ட்ட ஒரு ஆள் வந்து, நீங்க குடுக்குறது டூப்ளிகேட் தேனு.
ம். ம்.
என்னங்க டூப்ளிகேட் தேன குடுக்குறீங்க?
ம்.
கொஞ்சம் கூட அது உங்களுக்கு தெரியாதா?
ம்.
அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதாவது அப்படியே அந்த இடத்துல செத்தரலாமான்னு இருக்கும். ஏன்னா நான் நிறைய நேரம் அ ஸ்ட- நிறைய அக்ரி இதுல எல்லாம் ஸ்டால் போடுறப்ப இது ஒரிஜினலா அப்படின்னு கேட்டாவே எனக்கு அவ்வளோ ஒரு இதாயிரும்.
ம்.
ஆஹ் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நம்ம கொண்டுட்டு வந்து வச்சிருக்கோம், ஒரிஜினலான்னு எப்படி இவ்வளோ ஈஸியா கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு கடைசியில சாரி மேடம் கேக்குற அளவுக்கு அவங்களுக்கு விளக்கம் கொடுத்து அனுப்பிவிடுவேன்.
ம்.
ஏன்னா ஆஹ் வேற வழி இல்லை.
ம். இல்ல ஒரு சில பேர் அந்த புரிதலுக்காக புரிதலுக்காகவும் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குல்ல.
விழிப்புணர்வு ஆஹ் அதாவது விழிப்புணர்வுன்றது மக்கள்கிட்ட சுத்தமா இல்லைங்க சார். விழிப்புணர்வு இருந்தா கண்டிப்பா எல்லாரும் இதை தேடி வருவாங்க, இதனுடைய ஒரிஜினலை தெரிஞ்சுக்கிருவாங்க.
ம். கண்டிப்பா.
மேலை நாடுகள் பூரா விழிப்புணர்வு இருக்கிறதுனால த- இந்தியாவுக்கு வந்தா கூட ஸ்டார் ஹோட்டல்ல கூட யூஸ் அண்ட் த்ரோ வந்து ஹனி தான் யூஸ் பண்றாங்க. யூஸ் அண்ட் த்ரோவா தான் வச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னே தனியா ஸ்டார் ஹோட்டல்ல ஃபுல்லா பாருங்க தேன் தான்.
ஓகே.
நம்ம மட்டும்தான் அந்த விழிப்புணர்வு இல்லாம இருக்கோம். ஆஹ் இதுல வந்து ஒரு அதாவது ஒரு தாயா இருந்து நான் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டு இதை ஒன்னொன்னையும் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு தாயால மட்டும்தான் முடியும். அப்படி இருக்கிறப்ப ஆஹ் திடீர்னு வந்து கேக்குறப்ப சரி, அஹ் சில நேரம் மனசை தேத்திக்கிறேன், சரி பிள்ளைங்க ஏதோ தவறா கே தெரியாம கேக்குறாங்க, அப்ப நம்ம அதுக்கான புரிதலை கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு.
தெரியாம கேட்கறாங்க.
ம்.
தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறாங்க.
கேக்குறாங்க. இது வந்து அந்த புரிதலை நான் கொடுக்கறதுக்கு நான் பொறுமையா தான் அவங்கள்ட்ட வந்து ஹேண்டில் பண்ணுவேன். நான் வந்து பதில் சொல்லுவேன்.
ஆமா.
அதுல ஒரு சில பேர் தான் இல்ல, அதாவது ரொம்ப அதாவது தண்ணிக்குள்ள வீட்டுல போய் தண்ணிக்குள்ள விட்டு பார்த்துட்டு இல்லைங்க இது டூப்ளிகேட் தேன் தண்ணிக்குள்ள கரையுதுன்னுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்குள்ள நம்மளுக்கு, ஏன்னா எல்லாருமே அது பழகிட்டாங்க சார்.
ம்.
தேனுன்னா திக்காதான் இருக்கும், கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா இல்லை.
ம்.
அந்த அடர் அந்த சீல் பண்றதுக்கு ஏத்த மாதிரிதான் அதனுடைய டென்சிட்டி மாறும்.
ம்.
இதே நேரம் சிரப்பு வருது இல்லையா, சைனால இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சிரப்பு தான் இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் இந்தியாவுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. தொண்ணூறு சதவீதம் போய்கிட்டு இருக்கு. தெரிஞ்சு அதையும் மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அந்த சிரப்பு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே ஆகாது, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஆகாது, ப்ரிசர்வேட்டிவ் அதை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே ஆகாது.
கெமிக்கல்.
அதே கலர்ல அதே டேஸ்ட்ல அப்படியே இருக்கும்.
ம்.
ஒரே மாதிரி டேஸ்ட் இருந்தாவே அது தேன் கிடையாதுங்க சார்.
சூப்பர்.
ஒரே மாதிரி டேஸ்ட் இருந்தாவே அது தேன் இல்ல, சுத்தமான தேன் கிடையாது.
ம்.
பூவுக்கு ஏத்த மாதிரி மாறினாதான் அது சுத்தமான தேன்.
இப்ப இன்னைக்கு ஒரு ஹில் ஹனி வாங்கி ஒருத்தர் சாப்பிடுறாரு அப்படின்னா, அடுத்த டைம் வரும்போது அதே மாரியும் வரலாம்.
ஆமா, மாறு ம் மாறலாம்.
அது இல்லாமயும் உங்களுக்கு வேற டேஸ்ட்லயும் வரலாம்.
ஆமா ஆமா ஆமா.
பெரிய விஷயம்.
ம்
இந்த புரிதல் வந்து நெறைய பேர்ட்ட இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் நெறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு எனக்கு வந்துருச்சு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆக்சுவலா எனக்கே நெறைய ஏற்கனவே உங்கள நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன் மேம். அப்ப நம்ம பேசுனது பார்த்தீங்கன்னா, தேனீயோட வாழ்க்கை வரலாறு.
ஆ ம். ஓ ஆமா, அது ரொம்ப ஐயோ அந்த உலகத்துக்குள்ள போயிட்டோம்னா நம்மளே மறந்துருவோங்க சார்.
அந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம் நம்ம. அது எனக்கு ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு.
அவ்வளவு ஆச்சரியமான விஷயம். தேனீக்கள் மாதிரி புத்திசாலி உலகத்திலே கிடையாதுன்னு சொல்வேன். மழை காலம் வந்துட்டா அந்த ராணி முட்டை வைக்கிறத குறைச்சிருதுங்க சார்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியம். ஏன்னா மழை காலம் வந்துட்டா பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது, நம்ம அதாவது இனப்பெருக்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிருது.
ஓகே.
அவ்வளவு புத்திசாலித்தனத்தோட இருக்குது. ஆஹ் அப் அப்படி இருக்கிறப்ப நம்ம தேனீக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கணும் நம்ம கத்துக்கணும்.
ம்.
அது எவ்வளவு ஒற்றுமையா எவ்வளவு ஒரு சுத்தமான தேனை கொண்டுட்டு வந்து, அதுவும் வந்து பியூர் வெஜிடேரியன், அவ்வளோ ஒரு இதுக்கு நிகர் இன்னும் உலகத்திலே ஒரு உணவு வரல. அப்படிப்பட்ட ஒரு உணவை உருவாக்கி கொடுக்குறப்ப அதை நம்ம எப்படி பாதுகாக்கணும்?
ம்.
அதுவும் வந்து பெரிய ப்ரிசர்வேட்டிவ். இதுல ஒரு ப்ரிசர்வேட்டிவ் எல்லா கம்பெனியும் போடுறாங்க பாருங்க. தேன் வந்து உலகத்திலே அதிக பெரிய மிகப்பெரிய ப்ரிசர்வேட்டிவ் எதுனா தேன் தான். அலெக்சாண்டர் வந்து இறந்தப்ப அவர் உடம்ப தேனுக்குள்ள போட்டுதான் ரெண்டரை மாசம் கொண்டு போயிருக்காங்க, கெட்டு போகாம இருந்திருக்கு.
ம்.
எந்த பொருளை தேனுக்குள்ள போட்டாலும் கெட்டு போகாது. அப்படி ஒரு ப்ரிசர்வேட்டிவ்.
ம். ம்.
அதுக்கு போய் நம்ம ஏன் ப்ரிசர்வேட்டிவ் போடணும்? ஆஹ் நம்மளை தூக்கி கூட அதுக்குள்ள போட்டலாம், நம்ம அப்படியே இருப்போம். ஆனா இன்னைக்கு அதுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் போடுறாங்க. அதான் பெரிய கொடுமையா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செயற்கையா வர்றதுகளுக்கு ப்ரிசர்வேட்டிவ் போட்டு தான் ஆகணும்.
ம். இன்னும் நீங்க வந்து இன்னும் வளர, வளர, வளர மேம், இந்த புரிதல் வந்து இன்னும் நெறைய பேருக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் பேருக்கு தெரியுது அப்படின்னா, நாளைக்கு வந்து அது ஒரு கோடி பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆ ம் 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 ம்
உங்களோட சேவை இன்னும் வந்து பல வருடங்கள் அப்படியே தொடர்ந்து கன்டின்யூ ஆயிட்டே இருக்கணும்.
ம்
நீங்க நெனைச்ச அந்த டார்கெட்ட, அதாவது உலக மக்கள் எல்லாருக்கும் இந்த விஷயத்த கொண்டு போய் சேர்க்கணும்னு நெனைக்கிற உங்க நல்ல எண்ணம்.
ம் ம்
இந்த தேனை எல்லாரும் அதாவது நல்ல சுத்தமான, சரியான முறையில் தயாரிக்கப்பட்ட தேனை எல்லாரும் பயன்படுத்தணும்ன்ற உங்க எண்ணம் மென்மேலும் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
ம் ம். நன்றிங்க சார். ஏன்னா நீங்களும் வந்து இதை பெரிய அளவுல, ஏன்னா இதை கொண்டு மக்களுக்கு இந்த புரிதலை கொண்டு போறீங்க.
கண்டிப்பா.
ரெண்டாவது நல்ல உணவை நல்ல விவசாயிகளை தேர்வு பண்ணி நீங்க ஒவ்வொரு பொருளுமே, இது தேனுன்னு இல்லை, எல்லா பொருளுமே அது மாதிரிதான் செலக்ட் பண்ணி தேர்வு பண்ணி, அதுவும் எங்களுடைய பண்ணைக்கெல்லாம் நேரவே திடீர்னு தான் வந்தாங்க அண்ணே. எனக்கு அது வர தெரியாது. அப்படி வந்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் நீங்க நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கீங்க. நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். உங்களை மாதிரி
மேம் அப்படி இல்ல. நீங்க நல்ல விஷயத்த குடுக்குறீங்க. அதனால நம்ம தேடி வர்றோம்.
ஆமா. கண்டிப்பா. ரெ- ம், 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 ம்,
உ உண்ம. இத வந்து எவ்வளவு பேர் மேம் பண்ணிருவாங்க? நெறைய பேருக்கு அந்த ஒரு விஷயம் பண்ண மாட்டாங்க. எப்பவுமே ஒரு விஷயம் ஆரம்பிச்சு, அத கடைசி ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷமா அதே நிலைக்குல நிக்கிறதுக்குன்னே ஒரு தனி தைரியம் வேணும்.
ம். ஆமா. கண்டிப்பா. ம்.
<unintelligible> இன்னும் உங்களோட விஷயங்கள் வந்து எனக்கு மென்மேலும் வளரணும் அப்படின்றது என்னோட சைட்ல இருந்து.
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா.
Thank you, thank you.
நன்றிங்க சார்.
Thank you.
நன்றி. ஓகே.